செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களாம் வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. தக்காளி எடுத்துக்கோங்க. எடுத்து வச்ச தக்காளி எல்லாத்தையும் அரிஞ்சுக்கோங்க. அரிஞ்சு வச்ச தக்காளி எல்லாத்தையும் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சிக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சமாக அரைச்சி எல்லாத்தையும் ஒன்றா சேகரிச்சுக்கோங்க. பாருங்க, இந்த பதத்துக்கு அரைக்கணும். பூண்டை உரிச்சுக்கோங்க. அரைச்சி வச்ச தக்காளியை வாணல்ல ஊற்றி நல்லா கொதிக்க வைங்க. ஒரு தட்டை போட்டு மூடிடுங்க. பாருங்க, நல்லா கொதிச்சிடுச்சு. அதுக்கப்புறம் ஒரு கடாயில் எண்ணெயை ஊற்றி உரிச்சு வச்ச பூண்டு எல்லாத்தையும் நல்லா போட்டு வதக்கிக்கோங்க. பாருங்க, தக்காளி நல்லா கொதிச்சிடுச்சு. சட்னி பதத்துக்கும் வந்துடுச்சு. இப்போ தேவையான அளவு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. பெருங்காயத்தூளையும் ஆட் பண்ணிக்கோங்க. தேவையான அளவு உப்பையும் ஆட் பண்ணிக்கோங்க. நல்லா கிண்டி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போ வதக்கி வச்ச பூண்டு எல்லாத்தையும் அதில் கொட்டிடுங்க. நல்லா கிளறி விடுங்க. அடுத்தது தக்காளி தொக்கை நம்ம தாளிச்சுடலாம். நல்லா ஒரு கலக்கு கலக்கி விடுங்க. தக்காளி தொக்கு தான் இப்போ நான் போட்டு சாப்பிட போறேன். வாங்க, எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சூப்பராக இருக்கு. நீங்களும் வீட்டில் வந்து இதை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. அதே மாதிரி இதில் நான் புளியெல்லாம் ஊற்றலை. புளி வந்து சிலவங்களுக்கு உடம்பு முடியாமல் போயிடுது. இது கண்டிப்பாக 1 மந்த் நீங்கள் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். வச்சுக்கிற பக்குவத்தில் தான் இந்த தொக்கு வந்து அதிக நாள் இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. நம்ம இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாமா? செம்ம டேஸ்ட்டுங்க. நீங்களாம் வந்து கண்டிப்பாக செஞ்சு சாப்பிட்டு பாருங்க. இது வந்து சாதத்துக்கும் போட்டு சாப்பிடலாம், இட்லி தோசை எல்லாத்துக்குமே போட்டு சாப்பிடலாம். ட்ரை பண்ணிட்டு கமெண்ட் பண்ணுங்க.